நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது ஈரோடு மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட ஈரோடு மாவட்டத்தின் சில இடங்களில் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் அபிராமம் மற்றும் ராமநாதபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அநேக இடங்கள் உட்பட ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணி ஆகிறது. இன்றைக்கு தேதி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது செப்டம்பர் மாத முதல் நாள் என்று கூட இந்த நாளை நாம் வழங்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில். இப்பொழுது இந்த மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதாவது இப்போ ஈரோடு மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில், அதே போல் நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் கூட, குறிப்பாக கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருவதெல்லாம் நம்மளால் ரேடார் படங்களின் வாயிலாக தெரிந்து கொள்ள இயல்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு புறம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இது வந்து இயல்பு தான். வெப்பச்சலன மழை மாலை மற்றும் இரவு நேரத்தில் பதிவாகுவது என்பது இயல்பு தான். இந்த காலகட்டத்தில் அதில் மாற்றங்கள் கிடையாது. ஆனால் இப்போ சமீப காலமாக இந்த மேக வெடிப்பு மழை தொடர்பான அந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக பொதுவெளியிலும் அதே போல் சமூக ஊடகங்களிலும் ஒரு பேசு பொருளாக ஆகியிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த அளவுக்கு ஹைப் கொடுக்கலாம் தேவை கிடையாது. இப்போ முதல்ல மேக வெடிப்பு மழை என்பதற்கான அந்த பொருளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு மணிக்கு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணினா கரெக்டாக ஒரு மணி கிடையாது, ஒரு மணி நேரத்திற்கு நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் பதிவாகும் பொழுது அதனை மேக வெடிப்பு மழை என்று வழங்குவார்கள். அவ்வாறாக பார்த்தோமேயானால் இந்த மணலி பகுதியில் ஒரு சிறிய இடம்தான், ரொம்ப ஒரு பரவலான ஒரு பகுதின்னு சொல்ல முடியாது. ஒரு பத்து ஸ்கொயர் கிலோமீட்டரோ இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட அந்த பகுதி கிடையாது. ஒரு மழை மானியில இரநூற்றி எழுபது மில்லிமீட்டருக்கும், அதாவது இரநூற்றி எழுபத்தி ஒரு மில்லிமீட்டர் நேற்று முன்தினம் பதிவாக இருந்தது இரவு நேரத்தில். அந்த மழை வந்து நல்ல வலுவான மழை, அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. பட் அதில் வந்து வலுவான மழை பதிவாகி இருக்கிறது, அது வந்து ஒரு மேக வெடிப்பு மழை போன்றது ஒரு மழை அப்படிங்கிற மாதிரி நம்ம சில விஷயங்களை முன்வைக்கிறோம். உண்மையிலேயே அது வந்து கனத்த மழை தான் அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பதிவான மழை என்பது. பட் சென்னை மாநகர் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான நிலையெல்லாம் கிடையாது. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பதிவான அந்த மழை அளவு. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த புதுச்சேரியில மேக வெடிப்பு மழை அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒரு புரளி ஒன்று வெளியாகிவிட்டது என்று நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அலர்ட் வந்திருக்கும். ஏன்னா வானிலை ஆய்வு ஆய்வு மையத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இப்போ இந்த த்ரீ ஹவர் சிஸ்டம் அந்த மாதிரி வந்து வச்சிருக்கிறாங்க. மழை மேகங்கள் இருக்கும் பொழுது அந்த மாதிரி கொஞ்சம் அந்த அலர்ட்லாம் வந்து வரும். பட் உண்மையிலேயே நேற்று புதுச்சேரியில் பதிவானது ஒரு மேக வெடிப்பு மழையான்னு கேட்டிங்கன்னாக்கா மேக வெடிப்பு மழை கிடையாது. மேக வெடிப்பு மழை என்பது அந்த வார்த்தை பிரயோகம் மட்டும்தான். கிளவுட் பஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான அந்த மழையை தான் நம்ம தமிழாக்கத்தில் மேக வெடிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். பட் மேகம் வெடிச்சு மழை வந்து கொட்டுறது கிடையாது. முதல்ல நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான மழை என்பது சகஜம்தான். இதற்கு முந்தைய காலங்களிலும் பதிவாகி இருக்கிறது என்பதை நம்ம வந்து உணர்ந்துக்கணும். எல்லாத்தையும் நம்ம வந்து ரொம்ப புதுசு, ரொம்ப அரிது, ஐயோ இந்த மாதிரிலாம் நிகழ்ந்ததே கிடையாது அப்படின்னு சொல்றதே ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டு.
இது யாரு சொல்லி வச்சாங்கிறது வேற. உதாரணத்துக்கு சென்னை மாநகர்லேயே மணலியில் இருக்கக்கூடிய அந்த மழைமானி எத்தனை ஆண்டுகளாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். சென்னையில் நுங்கம்பாக்கம், நம்ம ஏர்போர்ட்டு, மீனம்பாக்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சில பல இடங்கள்ல இருக்கும். இப்போ மணலியில் மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சாறு ரெயின் காஜ் இருக்குது. ஜோன் ஒன்று, ஜோன் டூ, ஜோன் த்ரீன்னு ஏகப்பட்ட ரெயின் காஜஸ் இருக்குது. கொரட்டூரில் அது மாதிரி ஏகப்பட்ட ரெயின் காஜஸ் இருக்குது. அடையாறில் ஏகப்பட்ட ரெயின் காஜஸ் இருக்குது. சோழிங்கநல்லூரில் ஏகப்பட்ட ரெயின் காஜஸ் இருக்குது. ஐ மீன் மழைமானிகளை தான் சொல்கிறேன். ஒவ்வொரு மழைமானியிலும் ஒவ்வொரு மாதிரியான மழை அளவுகள் தான் வந்து பதிவாகும். எல்லா இடங்களிலையும் ஒரே மாதிரியான மழை அளவுகள் என்பது பதிவாகுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது வரலாற்று சிறப்புமிக்க மழையெல்லாம் அதெல்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் சும்மா புருடா உருட்டு, அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. அதை நான் வந்து ஓப்பனாகவே இங்கே வந்து சொல்லிக்கிறேன். இரநூற்றி எழுபது மில்லிமீட்டர் அளவு மழை ஒரு பகுதியில் பதிவாகுவது என்பது அதிகம்தான். ஆனால் இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மழையான்னு கேட்டிங்கனாக்கா இதற்கு முன்பு அங்கே பதிவானதே இல்லையா, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் பதிவாகுதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிங்கனாக்கா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஆக்சுவலாக மழைமானி இல்லாத இடங்கள்ல துறை பக்கத்துலலாம் எத்தனை மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானுச்சுங்கிறது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தெரியாமலே இருந்தது. இப்போ பள்ளிக்கரணையிலையும் துறை பக்கத்துலேயும் மழைமானிகள் இருக்கிறதுனால நமக்கு மழை அளவுகள் தெரிய வருது. அந்த டேட்டா தெரிய வரும்பொழுது ஆஹா நானூறு மில்லிமீட்டர், ஆஹா முந்நூற்றம்பது மில்லிமீட்டரா அப்படிங்கிற மாதிரி நம்ம வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் ஆச்சரியமாக பார்க்குறோம். இயல்பாகவே அந்த காலகட்டத்தில் அந்த பகுதிகளில் அப்பப்போ இந்த மாதிரியான மழையெல்லாம் பெய்திருக்க கூடும், நமக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ அப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சில இடங்களில் நிகழ் நேரத்தில் மழை மேகங்கள் இருக்குது. இன்றைக்கும் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சில இடங்களில், மாநகரின் சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கலாம். தற்பொழுது நிகழ் நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குங்கிறத முதல்ல நான் வந்து பகிர்ந்துடுறேன். அதன் பிறகு நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பாக டிஸ்கஸ் செய்யலாம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுழற்சி ஃபார்மேஷன் என்பது இருக்குது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நம்ம ஒடிசா பக்கத்தில் இருக்குது. இப்போ அது எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சர்க்குலேஷனாக உருவெடுத்து அது நிலப்பகுதிகளுக்குள்ளே ஊடுருவ போகுது. ஸோ வடக்கு ஆந்திரா மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்குங்கும் போது சென்னை மாநகர் மற்றும் அதோட புறநகர் பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளும் அது கூடயே சேர்ந்து தான் வரும். தமிழக வடகோடி மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்புகளும் அது கூட சைடு தான் வரும். ஏன்னா அது விண்டை புல் பண்ணுது இல்லையா, இழுக்குது இல்லையா. ஸோ அந்த நேரத்தில் நம்ம தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் சில நேரங்களில் பெனிஃபிட் அடைவது உண்டு. நம்ம ஜவ்வாது ஹில்ஸில் இருக்கக்கூடிய பகுதிகள் கூட சில நேரங்களில் பெனிஃபிட் அடைவது உண்டு. ஸோ அது எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே ஒரு அக்செப்டன்ஸோட ஏற்றுக்கணும். ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் புதுச்சேரியில் பதிவாகி இருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்த மழையளவே நூறு மில்லிமீட்டர் தாண்டலை. மேக வெடிப்புங்கிறதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். ஆக்சுவலாக அந்த அலர்ட் வந்தது, எச்சரிக்கை கொடுப்பது அதெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் வந்து இதை நீங்கள் வந்து மேக வெடிப்புன்னு தப்பாக நீங்கள் வந்து ஒரு கன்சிடரேஷனுக்குள்ளே அதை கொண்டுட்டு வந்துடாதீங்க அப்படிங்கிறத தான் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். மேபி அந்த ரெயின் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும் சில நிமிடங்கள், பட் எந்த அளவுக்கு எவ்வளோ மணி நேரம் அது சஸ்டெயின் ஆகுதுங்கிறது தான் மேட்டர். ஸோ ராமநாதபுரம் தேவிப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான மழையானது பதிவாகி வரும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் பரமக்குடி, கமுதி, அபிராமம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட கடலடி சுற்று வட்டார பகுதிகள், கடலடி பரமக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வலுவான தீவிரமான உக்கிரமான மழை மேகங்களும் சில இடங்களில் பதிவாகி வருகின்றன. ஈரோடு மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், பெரிய சேமூர் சுற்று வட்டார பகுதிகள், பெருந்துறை பவானி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், இவை தவிர்த்து திருச்செங்கோடு ஈரோடு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருச்செங்கோடுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த ஈரோடு மாவட்ட எல்லையை ஒட்டிய நம்முடைய நாமக்கல் மாவட்ட பகுதிகளில் வலுவான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் நாமக்கல் பகுதிகளிலும் கலங்கினி சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. காரைக்குறிச்சி, புதூர், முதுகப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், பள்ளிப்பட்டி, அதே போல் சிங்கானந்தபுரம் சுற்று வட்டார பகுதிகள், இங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் இருக்குது. ஸோ ஈரோடு நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து தேன்கனி கோட்டை, அனேக்கல் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னா மரண்டல்லி, அஞ்சட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது. ஸோ பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அப்கமிங் ஹவர்ஸில் எப்படி இருக்கலாம் வெதர், அதை நம்ம பார்க்க தொடங்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உட்பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிட்டோம். ஸோ திருவண்ணாமலை மாவட்டத்தை இன்றைக்குமே நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். எப்படியும் நாளைக்கு வந்து சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகுது ஆந்திரா, அதாவது வடக்கு ஆந்திராவை ஒட்டிய கடல் பகுதிகளில் அப்படிங்கும் போது ஸோ விண்ட் டைரக்ஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறதுனால ஜவ்வாது ஹில்ஸ்க்கு பக்கத்தில் ஃபார்மேஷன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அந்த வகையில் பார்த்தோமேயானால் ஜவ்வாது ஹில்ஸ்க்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் நிச்சயமாக மழை பதிவாகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மேட்டூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், தருமபுரி மாவட்ட பகுதிகள், தொப்பூர் தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்கள், பெண்ணாகரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அதே போல் நம்ம தருமபுரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It's very subjective. ஊத்தாங்கரைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், ஜோலார்பேட்டை மற்றும் ஊத்தாங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. வேலூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இந்த கண்ணமங்கலம், அடுக்கும்பாறை அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். இவை தவிர்த்து சேலம் மாவட்டத்தில் மழையானது சில இடங்களில் பதிவாகும். ஆல்ரெடி ஈரோடு நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளில் திருச்சி பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், டெல்டாவில் தஞ்சாவூர் திருச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. பட் இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்ல இன்டென்ஸான மழை மேகம் தான் பதிவாகி வருகிறது. அபிராமம் ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பரமக்குடி மற்றும் கடலடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நல்ல உக்கிரமான வலுவான மழை மேகங்கள் தான் பதிவாகி வருகிறது. ஸோ வேலூர் மாவட்டத்தை மழை மேகங்கள் கடந்ததென்றால் ஆப்வியஸ்லி நம்ம சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நாளைக்கும் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா எஸ், நாளைக்கும் தமிழக வடகோடி மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா சுழற்சி ஃபார்ம் ஆகி அது விண்டை இழுக்கிறதுனால வடகோடி தமிழகத்திற்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிக அளவிலான மழை எந்த பகுதியில் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சீங்கன்னாக்கா, நேற்று முன்தினம் போன்றதொரு மழை நேற்று பதிவாகலை, அதையே நம்ம இங்கே பகிர்ந்துக்கிறோம். நேற்று முன்தினம் சென்னை மாநகரின் சில இடங்களில் மணலி, குறிப்பாக அந்த வடக்கு புறநகர் பகுதிகள் மற்றும் வடக்கு பகுதிகளில் பதிவான மழை என்பது வலுவான மழை தான். ஆனால் அது வந்து ரொம்ப பரவலாக பதிவாகலை. ஐ மீன் சென்னை மாநகர் முழுக்க பதிவாகலை, திருவள்ளூர் மாவட்டம் முழுக்க அந்த மாதிரியான ஒரு நிலை இல்லை. அட்லீஸ்ட் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் முழுக்க அந்த மாதிரியான ஒரு நிலை என்பது இல்லை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அது வந்து அந்த மாதிரி இல்லை, வேற மாதிரி இருந்தது. தாம்பரத்தில் வேற மாதிரி இருந்தது, குரோம்பேட்டில் வேற மாதிரி இருந்தது. ஸோ இப்படி தான் இருந்தது. ஸோ அதனால் எல்லாத்தையும் ஒரே மாதிரியே நீங்கள் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து அடைச்சிட முடியாது. ஸோ செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஆகிய இன்று நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளின் பிரகாரம் நம்ம புதுச்சேரியில் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், தமிழகத்தில் மதுரை மாவட்டம் கல்லன்றியில் அறுபது மில்லிமீட்டர், பெரியப்பட்டி மதுரை மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா சென்னை மாநகர் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் சென்னை மாநகர் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், திருமயம் புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், அமைஞ்சிக்கரை சென்னை மாநகர் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் சென்னை மாநகர் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வானூர் விழுப்புரம் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், தானியமங்கலம் மதுரை மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அயனாவரம் சென்னை மாநகர் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், செய்யூர் செங்கல்பட்டு மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், நெற்குன்றம் சென்னை மாநகர் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், மேலூர் மதுரை மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், சைதாப்பேட் சென்னை மாநகர் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சேலம் மாநகர் சேலம் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், சிட்டாம்பட்டி மதுரை மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் இருபது மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் இருபது மில்லிமீட்டர். ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை தமிழகத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய சில இடங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்திருக்கிறேன். And next twenty four hours
ரெயின்ஃபால் பாசிபிலிட்டி அண்ட் நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாகவும் இதில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.